மீன் வறுவலை மிஞ்சின கத்திரிக்காய் வறுவல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு வறுத்தீங்கன்னா சாம்பார், ரசம், புளி சாதம், தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காயை ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வறுவல் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயை எல்லா கத்திரிக்காயும் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, இது கூட ரெண்டு துண்டு இஞ்சி தோல் சீச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பத்து போல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு இது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயில் மசாலா வந்து உதிராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு அரைக்கணும். ரொம்ப ட்ரையாக அரைச்சிட்டிங்கன்னா கத்திரிக்காயில் ஒட்டாமல் போயிடும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயில் இந்த மசாலாவை இந்த மாதிரி நல்லா பரவலாக தடவி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் ஊற விடுங்க. அதிகமாக ஊற விட்டுற வேண்டாம். நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இதே மாதிரி மசாலாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா போட்ட கத்திரிக்காய் ரெடி. இப்போ ஒரு தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை வந்து கத்திரிக்காயை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா மீன் வறுவல் மாதிரி செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஹைலையும் சிம்லையும் மாற்றி மாற்றி விட்டு இதை வேக விடணும். நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விடுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது. நல்லா மீன் வறுவலை மிஞ்சின கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் வச்சிங்கன்னா அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டு நல்லா மொறுமொறுப்பாக ஆனதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இதே பக்குவத்திலே பொரித்து எடுத்துருங்க. அவ்வளோதான், சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா சாம்பார், ரசம், தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங். பாய்.